வீட்டில் இருந்தபடியே இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப் லிங்க் இருக்கு, உடனே ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ண முடியாதவங்க கூகுள் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நாங்களே உங்களை தொடர்பு கொள்கிறோம்.
Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு வெப்சைட்டை பற்றி தாங்க ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வெப்சைட் வந்து ரீசெண்டாக வந்து லான்ச் ஆனது தான். பட் இப்போ வரைக்கும் வந்து பக்காவாக பேமெண்ட் கொடுக்குறாங்க. நானும் இந்த வெப்சைட்டில் ஒரு thousand thousand five hundred rupees வந்து விட்ரால் பண்ணியிருக்கிறேன். அதுக்கான ப்ரூஃப்ஸையும் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுவேன். இந்த வெப்சைட்டை ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து குட்டியாக ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துருந்தோம். நிறைய பேருக்கு வந்து ஒர்க் ஆகலைன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த வெப்சைட் வந்து ஒர்க் ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷனோடு கொடுத்துருக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் டெய்லி ஐநூறுரூபா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணிட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த வெப்சைட்டில் கொடுக்குறாங்க. இந்த வெப்சைட்டில் செல்ஃபாக ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க, ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த இடத்துல செல்ஃபாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக கொடுக்குறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய நேம் வந்து H P Z token dot com. இந்த வெப்சைட்டை பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டோட்டல் ஏர்னிங்ஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். இப்போ மை பேலன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எண்ணூற்றி இருபது ரூபாய் சம்திங் இருக்குங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் குட்டியாக ஒரு வீடியோஸ் போட்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து இன்னும் ஒர்க் பண்ணாமல் ப வச்சிட்ருக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கிறத மேலே இருந்துக்கிட்டு என்னால் வந்து பார்க்க முடியும். அதுக்காக தான், அதனால தான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து ஜஸ்ட்டு ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணியிருக்கிறீங்க, எதுவுமே பண்ணலை. பண்ணலைங்களா உங்களுக்கு இன்கம் கிடைக்காது. அப்புறம் கமெண்டில் வந்து நான் க்ரியேட் பண்ணேன் எனக்கு இன்கம் வரல, இது ஃபேக்கு, இது சீட்டிங் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. அப்போது உங்களை மாதிரி தான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணி டெய்லி நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அப்போது டெய்லி ஃபாலோ பண்ணனால எனக்கு வந்து இவ்வளோ இன்கம் கிடச்சிருக்கு. உங்களால் டெய்லி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண முடியாதனால உங்களுக்கு ஜீரோவே காட்டுது. நான் வந்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்கள். My team அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா டீமில் வந்து எழுநூற்றி ஒன்பது பேர் இருக்கிறாங்க. அதில் அவங்களுடைய நம்பர்லாம் இந்த இடத்துல காமிக்குது பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ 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 தான் ஃபுல்லாக காட்டுது. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா உங்களுக்கு? நான் வந்து பொய் சொல்லலை, உங்களுக்கு வந்து ஆதாரத்தோடு காட்டுறேன். இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா வீடியோ பார்க்குறாங்க, தப்பு கிடையாது. பார்த்த வீடியோவை அப்படியே நீங்கள் போயிட்டு கீழே லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க, அதுவும் தப்பு கிடையாது. நீங்கள் இன்கம்காக தானே உள்ளே போகிறீங்க. அதை தொடர்ந்து உங்களை வந்து ஃபாலோ பண்ண தான் சொல்கிறாங்க அவங்க. தொடர்ந்து ஒரு வெப்சைட்டை நீங்கள் ஃபாலோ ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு இன்கம் கொடுப்பாங்க. சும்மா ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கொடுத்துட மாட்டாங்க. ஆன்லைன்லையும் சரி ஆஃப்லைன்லையும் சரி, முப்பது நாளைக்கு வேலைக்கு போனீங்கன்னா தான் உங்களுக்கு சேலரி. ஒரு நாள் மட்டும் போயிட்டு நான் ஒரு நாள் போயிட்டேன் எனக்கு வந்து ஒரு நாள் சேலரி மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்க முடியுமா?
முடியாது இல்லையா? அதே மாதிரி காரியம் தான் இங்கேயும் நடக்குதுங்க. இந்த வெப்சைட்டில் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஃபுல்லாக டீட்டெயில்டாக. இது வந்து ஒரு கிரிப்டோ கரன்சி பேஸ் பண்ண வெப்சைட்டுங்க. இது மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து பே அவுட் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு மிஷின் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த மிஷினை வச்சு தான் நம்மளுக்கு இங்கே இன்கம் கிடைக்குது. நீங்கள் இந்த வெப்சைட்டை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே வாங்க. அதில் சைன் அப் பண்ணணும். முதல்ல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க, உங்களுடைய பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. இன்விடேஷன் கோடு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். உங்களுடைய நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஓடிபி வெரிஃபை பண்ணி சைன் அப் கொடுத்தீங்கன்னா சைன் அப் ஆயிரும். இப்போ நான் வந்து லாகின் பண்ணுறேன். லாகின் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன பண்ணணும் அப்படின்னா my machine சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணி த்ரீ டேஸ் வரைக்கும் நான் சொல்ல ஓப்பனாக சொல்கிறேன், த்ரீ டேஸ் வரைக்கும் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. எண்பத்தி ஏழு ரூபாய் நீங்கள் வந்து த்ரீ டேஸ் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த இந்த ஆப்ஷனை மட்டும் தான் உங்களுக்கு எனபிளில் இருக்கும். இது ரெண்டும் வந்து உங்களுக்கு இருக்காது. ஏன் இது இருக்காது அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ரிசீவ்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா த்ரீ டேஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஏழு ரூபாய் இன்கம் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கே ஐநூற்றி எண்பது அப்படிங்கிற ஒரு ஒரு பிளானை வந்து நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லியும் வந்து இரநூத்தி மூணு ரூபா வந்து உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து ரெண்டு ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு வந்து விட்ரால் சாரி ரீசார்ஜ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது என்னுடைய பேலன்ஸ் வந்து நல்லா பாருங்கள். மை பேலன்ஸில் வந்து எண்ணூற்றி இருபது ரூபா இருக்குது இல்லைங்களா? இப்போது நான் மை மிஷின்கிறத கிளிக் பண்ணிவிட்டு என்னுடைய அந்த ஆப்ஷன் என்னுடைய இந்த ஐநூற்றி எண்பதுங்கிறத அந்த மிஷினை வந்து நான் வந்து ரிசீவ் பண்ணுறேன். ரிசீவ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் என்னுடைய மை இதில் வந்து போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் மை மிஷினை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டாவது ஒரு ரிசீவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணூற்றி எழுபத்தி எட்டு ரூபா. இந்த மாதிரி தான் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். டோட்டலாக டுடே இன்கம் மட்டுமே அறுபத்தி ஒரு ரூபா உங்களுக்கு சம்திங் வந்து கிடச்சாச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நல்லா அடிஷ்னலாக இன்கம் வேணும் அப்படின்னா டீம் ஏர்னிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஐநூற்றி ஏழு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். டீம் ஏர்னிங்ஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கிது. உங்கள் உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, வாட்ஸ்அப்பில் ஏகப்பட்ட கான்டாக்ட் இருக்கும். அவங்கள்கிட்ட இந்த இந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி இது வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரிங்க. இது நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம் வருது அப்படிங்கிறத நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணி அது மூலியமாகவும் நீங்கள் வந்து ரெஃபர் இன்கமும் பார்க்கலாம். ஓகே, இப்போது எப்படி வந்து அந்த பை பண்ணுறது, அந்த மிஷினை வந்து எப்படி வந்து பை பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கீழே பாட்டமில் நடுவில் வந்து மிஷின் சொல்லிட்டு ஒரு ஆப் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே நூற்றி எழுபது ரூபாய்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி வந்து நூற்றி எட்டு ரூபா அறுபது நாளைக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. டோட்டல் பவர் வந்து எயிட் டி கொடுத்துருக்காங்க. பர்ச்சேஸ் லிமிட் வந்து சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. வியூ பண்ணி கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மெத்தடை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இதில் வந்து அறுபது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. டோட்டல் இன்கம் வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா சம்திங் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் ஃப்ரீயாகவே பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஃப்ரீ வெர்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி த்ரீ டேஸ் வரைக்கும் தான் வந்து ஃப்ரீ வெர்ஷனில் பண்ண முடியும். நீங்கள் அதை விட இன்கம் வேணும், ஃபோர் டே ஃபைவ் டேஸ் வந்து லைஃப் டைம் இன்கம் வேணும்னா நீங்கள் வந்து டீமை ஃபார்ம் பண்ணி நீங்கள் வந்து ரெஃபர் இன்கம் மூலியமாக எடுத்துக்கலாம். ஆனால் இதில் நான் போட்ட அமௌண்ட்டை வந்து விட்ரால் பண்ணி எடுத்துட்டேன். அதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். விட்ரால் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபா வந்து டோட்டல் விட்ரால்ங்கிறது வந்து காமிக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு லைவாகவே நான் வந்து விட்ரால் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ எண்ணூற்றி எழுபத்தி எட்டு ரூபா இருக்குது என்னுடைய மை பேலன்ஸில் எண்ணூற்றி எழுபத்தெட்டு ரூபா இருக்குது. இந்த விட்ராலுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து விட்ரால் போட்டுக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட அவைலபிள் பேலன்ஸ் வந்து எண்ணூற்றி எழுபத்தி எட்டு ரூபா இருக்கா. இப்போ நான் வந்து எண்ணூறுபா சம்திங் வந்து போடுறேன். போட்டாச்சு. இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. பண்ணியாச்சு அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பே அவுட் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கே டேரெக்டாக கொடுத்துட்றாங்க. என் மேலே ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணி இது ப்ரிவியூஸ், இதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ வந்து விட்ரால் போட்டிருக்கேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல காட்டுது. இப்போ இந்த பேமெண்ட்டு ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு மட்டும் பெண்டிங்கில் இருக்குது, மீதி ரெண்டு வந்து பேமெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு இல்லைங்களா. இதே மாதிரி நீங்களும் இந்த வெப்சைட் மூலியமாக எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா வீடியோ போடுறது வந்து பெருசு கிடையாது, ஜஸ்ட்டு வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணி இது வியூஸ்க்காக போட்டு போயிடலாம். இருந்தாலும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு போய் ரீச் ஆயிடுச்சு ரீச் ஆயிருக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எவ்வளோ பேர் இன்கம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியணும் இல்லையா. அதுக்காக தான் நான் இந்த விஷயங்கள்லாம் கேட்குறேன். உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் பற்றி சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான லைஃப் டைம் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வெப்சைட்டை பற்றி நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் வந்து சாஃப்ட்வேர் ரிசீவ் எதுவுமே கிடையாது. அதை பற்றின நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.